Om Sairam, Om Sairam, Om Sairam. இந்த உலகத்தில் நமக்கு கண்கண்ட தெய்வமாக, நடமாடும் தெய்வமாக திகழ்ந்தவர் திகழ்பவர் Saibaba. Saibaba Baba அப்படின்னாலே ஓடி வந்து நமக்கு ஏதோ ஒரு சூட்சமமான வடிவத்தில் வந்து அருள்பாலிக்கக்கூடியவர். பாபாவுக்கு இன்னைக்கு பல இடங்களில் மந்திர்கள் அமைக்கப்பட்டிருக்கு, கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கு, வழிபாடுகள் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இந்த உலகத்தில் எங்கிருந்தோ இந்த நிமிடம் Sairam அப்படிங்கிற குரல் ஒலித்து கொண்டே இருக்கிறது. அப்படி லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்கள் பாபாவை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்பேற்பட்ட Baba நம்மளை கைவிடுவாரா? எனக்கு தெரிந்து கடன் சுமையால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி அந்த குடும்பத்தோடு வந்திருந்து கலங்கி தவித்தார்கள். குழந்தை பாக்கியம் எனக்கு தள்ளிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி வந்து இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து ஐஸ்வர்ய பாபாவுக்கு கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு அன்னதானங்கள் அபிஷேகங்கள்லாம் பண்ணி இன்னைக்கு குழந்தையோடு வந்து இன்னைக்கு சாய்பாபாவை தரிசனம் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இப்படி நம்ம வீட்டில் இருக்கிற, நம்ம இல்லத்துக்கு வந்திருக்கிற, ஷீரடியிலேருந்து வந்திருக்கிற அந்த சாய்பாபாவுடைய விளையாடல்கள் இன்னும் எத்தனையோ எத்தனையோ இருக்கு. பாபாவை நம்பினால் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். ஒரு குழந்தைய அப்பா கைவிட்டுருவாரா? Baba அப்படின்னா அப்பா அப்படின்னு அர்த்தம். அந்த Baba நமக்கெல்லாம் அப்பா. அப்பா நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டார் இல்லையா? நம்மளை நம்மளுடைய கண்ணீரை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டார் இல்லையா? பாபாவை நாம் எத்தனை முறை கொண்டாடினாலும் அந்த சந்தோஷம் ஈடே இல்லாதது, இணையே தராதது. பாபாவுக்கு ஆரத்தி தரிசனத்தை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, இந்த நிமிடத்தில் ஒரு ஒரு நிமிடம் அமைதியாக இருந்து பாபாவை கண்குளிர தரிசியுங்கள். பாபாவுக்கு நடக்கிற, எங்கள் இல்லத்தில் குடிகொண்டிருக்கிற ஐஸ்வர்ய பாபாவுக்கு நடக்கிற இந்த ஆரத்தியை, இந்த தீப திருநாளை போல நீங்கள் இங்கு ஒளிர்ந்து கொண்டிருக்கிற பாபாவை நீங்கள் கண்ணார தரிசியுங்கள். உங்கள் பிரார்த்தனைகளை அவருக்கு சமர்ப்பியுங்கள். இந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எங்களுடைய ஐஸ்வர்ய Baba அங்கே வருவார். உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் காட்சி தருவார், அருள் பாலிப்பார். Saibaba இருக்க நம் சங்கடங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். சாயப்பா, உன் கருணையே கருணை. சாயப்பா, உன் கருணைக்கு எல்லையே இல்லை. சாயப்பா, நீதான் எங்களை காக்கணும், ரட்சிக்கணும்.